வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞரனுடைய வாழ்வையும் வரலாற்றையும் பேசுகிற இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் கலைஞர் சந்தித்த சவால்களையும் அவர் படைத்த சரித்திர சாதனைகளையும் ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் அவர் எப்படி மீண்டு வந்து கட்சியையும் ஆட்சியையும் நிலைநிறுத்தினார் என்பதையும் பல்வேறு வரலாற்று சம்பவங்களின் மூலமாக நாம் விளக்கி வருகிறோம். அந்த வகையில்தான் 2016 தேர்தலுக்கு முந்தைய இந்த காலகட்டம் ஜெயலலிதா ஆட்சி பல்வேறு விதமான அதிருப்திகளை சந்தித்திருந்தது. முக்கியமாக அவர் நடத்திய எதேச்சதிகார ஆட்சி, ஆடம்பரம், மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் ஆட்சியை பற்றி பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தன. அதிலும் முக்கியமாக அந்த கும்பகோணம் தீ விபத்து மக்களிடம் ஏற்படுத்திய அதிர்ச்சி, இது எல்லாவற்றோடும் சேர்த்து அப்பொழுது வேறு சில சம்பவங்களும் கூட தமிழ்நாட்டில் நடந்தன. முக்கியமாக அன்றைக்கு ஜெயலலிதா தன்னை திடீரென மதசார்பற்ற ஒரு ஜனநாயகவாதியாக காட்டிக்கொள்ள முயன்றார். அவர் கரசேவைக்கு, அதாவது ராமர் கோயில் கட்டுவதான கரசேவைக்கு ஆட்கள் அனுப்பியது, மதமாற்ற தடை சட்டத்தை விதித்தது, ஆடு மாடுகளை ஆடு கோழி போன்றவற்றை கோயில்களில் பலியிடுவதை தடை செய்தது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் பெரும் எதிர்ப்பை உருவாக்கிய போது வேறு வழியின்றி அதை அவர் திரும்ப பெற்றார். அதற்கடுத்து இன்னொரு விஷயத்தையும் கூட அவர் செய்தார். அப்பொழுது இங்கே சங்கர்ராமன் கொலை வழக்கு என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அங்கு அது அவருடைய அந்த கொலை வழக்கில் காஞ்சி மடத்திற்கு தொடர்பு இருக்கிறது என்று அன்றைக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. அந்த அடிப்படையில் சங்கராச்சாரியாரை ஒரு தீபாவளி தினத்தன்று இரவு ஜெயலலிதா கைது செய்கிறார். அப்பொழுது கலைஞர் அவர்கள் அதை பற்றி சொல்கிற போது, குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கைது செய்வது நல்லதுதான், ஆனால் கொலை நடந்த 2.5 மாதங்களுக்கு பிறகு அவர் இந்த கைதியை மேற்கொண்டிருப்பது என்பது தனிப்பட்ட வேறு ஏதோ பகையை தீர்த்து கொள்வதற்காக செய்வது போல் இருக்கிறது என்ற கருத்தை ஆழமாக மக்களிடம் எடுத்துச் சென்றார். இப்படியாக ஜெயலலிதாவுடைய எல்லா செயல்களுக்கும் பின்னால் ஒரு உள்நோக்கமும் வேறு சில ரகசிய நோக்கங்களும் இருந்தன என்பதை மக்களிடம் ஆழமாக கலைஞர் கொண்டு சென்றார் என்றுதான் நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் அன்றைக்கு 2016 சட்டசபை தேர்தல், அந்த தேர்தலில் கலைஞர் ஒரு பெரிய அணியை கட்டுகிறார். அந்த அணியை அவர் ஒரு வலிமையான ஒரு அணியாக காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட அந்த அணியை அவர் கட்டுகிறார். அந்த அணியில் அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை அவர் பெறும் என்ற நம்பிக்கையோடு அவர் அதில் களம் கண்டார். எதிரணியாக அதிமுக இருந்தது. அதே சமயத்தில் பிஜேபி, தேமுதிக அணிகளும் தனித்தனியாக களத்தில் நின்றன. அந்த தேர்தலில் ஒரு ஜனநாயக முற்போக்கு கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. 168 இடங்களில் இந்த கூட்டணி வென்றது. 69 இடங்களில் தான் அதிமுக அன்றைக்கு வெற்றி பெற்றது. கலைஞர் ஐந்தாவது முறையாக ஒரு முதலமைச்சரானார். அப்போ அந்த சமயத்தில் தான் அந்த தேர்தலுக்கு முன்பாக திமுக முன்வைத்த தேர்தல் அறிக்கை என்பது பரபரப்பாக பேசப்பட்டது. அது ஒரு மிகப்பெரிய பிரகடனமாகவே இருந்தது என்று சொல்லலாம். அந்த தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்றக் கழகம் முன்வைத்த லட்சியங்கள், கொள்கைகள், திட்டங்கள் என்ன, ஆட்சிக்கு வந்ததும் கலைஞர் அதை எப்படி நிறைவேற்றினார், எப்படி தான் கொடுத்த வாக்குறுதிகளை மக்களுக்கு அவர் நிறைவேற்றி தந்தார் என்பதை வரும் நாட்களில் நாம் பேசலாம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.